யாழ்ப்பாணம் நவாலியை பிறப்பிடமாகவும் சில்லாலை வடக்கு பண்டத்தரிப்பை வசிப்பிடமாகவும் பிரான்ஸ் Garges-lès-Gonesse வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆரோக்கியநாதர் மரியம்மா அவர்கள் 18-5-2024 சனிக்கிழமை அன்று பிரான்சில் காலமானார். அன்னார் காலம் சென்ற சுவாம்பிள்ளை ரோசம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற செபஸ்தியாம் பிள்ளை மரியம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்றவர்களான தேவநேசன், இயேசுதாசன், லூர்தம்மா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற செபஸ்தியாம் பிள்ளை ஆரோக்கியநாதர் அவர்களின் அன்பு மனைவியும், வின்சன், ரஞ்சன், ராசாத்தி, ரெஜினா, சேகர், ஸ்டீஃபன், ரூபன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற லூர்து நாயகி, கனிஷா, நந்தினி, ரவி, வின்சன், ரஜினி, ஷர்மிளா, சாந்தி ஆகியோரின் அன்பு மாமியாரும், விஜிதா, வினிதா, ரோபர்ட், அலெக்ஷினி, பஸ்டியன், லியோனா, லிண்ட்ரா, டேவிட்சன், ஷெரீனா, ஆரணி, Ryan, Stella, Sayan, Stephanie, doctor Thushara, Thuvarakan, Dushyantha ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், ஷோபியா, ஷபரினா, அஸ்வின், அனன்யா, ஆஸ்லி ஆகியோரின் அருமை பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மகன் சில்வஸ்டர். அன்னாரது முழுமையான விவரங்கள் மற்றும் தொடர்புகளுக்கு கீழேயுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.